பெரியவா சரணம். இன்னைக்கு ஏப்ரல் 26. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு அம்பாள் காமாட்சி. நம்முடைய மடத்துக்கு அம்பாள் காமாட்சி ரொம்ப முக்கியம். ஜீவநாடி அவள்தான். முக பஞ்சசதி, அதாவது மூகர் என்ற ஒருவர் அம்பாளை தேவி ஸ்ரீ காமாட்சி பற்றி இயற்றிய 500 ஸ்லோகங்கள். பஞ்சசதி, பஞ்சனா 5, சதனா 100, பஞ்சசதினா 500. ஸோ பஞ்சசதி என்ற அவளை பற்றிய 500 ஸ்லோகம் உள்ளது. அதை இயற்றிய மூகர் அவளையே முதல் சதகத்தில், அதாவது ஃபர்ஸ்ட் 100, முதல் 500 ஸ்லோகத்தில் ஒரு இடத்தில் குருமூர்த்தே என்று கூப்பிட்டு உனக்கு நமஸ்காரம் அம்மா என்று சொல்லியிருக்கிறார். குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. அவளுடைய கிருபையாலேயே அத்வைத ஞானம் கிடைப்பதை முகப்பஞ்சசதியில் நிறைய இடங்களில் அவர் குறிப்பிட்டு இருக்கிறார். முதல் சதகத்தில் காமாட்சியே துர்கை, சாமுண்டேஸ்வரி, அன்னபூர்ணேஸ்வரி, வராகி முதலிய பல உருவ பேதங்களாக சொல்லிவிட்டு, அம்மா உன்னுடைய கிருபையால் சிலர் குரு சரணத்தில் சரணாகதி பண்ணி அதனால் சகுன உபாசனை அல்லது நிர்குண உபாசனை போன்ற ஏதோ ஒன்றினால் ஏணியில் ஏறி போவது போல போய் மோட்சம் என்னும் அரண்மனை உப்பரிகையில் வாசம் செய்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். பெரியவா சரணம். Thank you.